அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, மதி வெளிப்படுவதை குறித்து எனக்கு சந்தேகம் இருந்தது. மதி வெளிப்பட்டால் குளிக்க வேண்டுமா இல்லையா என்பதை குறித்து எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்க வேண்டும். இருந்தாலும் அவர்களுக்கு நான் மருமகனாக இருப்பதால் அதை குறித்து கேட்பதற்கு எனக்கு சின்ன ஒரு தயக்கம் இருந்தது. எனவே மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் இதை குறித்து சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இது சம்பந்தமான விளக்கத்தை கேட்டு வரும்படி நான் சொன்னேன் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க என்பதை குறித்து பார்ப்பதற்கு முன்பு, பொதுவாக சஹாபாக்கள் மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கோ அது குறித்து கேட்பதற்கோ வெட்கப்பட மாட்டார்கள், தயக்கப்பட மாட்டார்கள். இன்றைக்கி பெரும்பாலும் நமக்கு சில விஷயங்களை கேட்குறதுக்கு வெட்கம் இருக்கும். இதை போய் எப்படி கேட்குறது அப்படிங்கிற கூச்சம் நமக்கு இருக்கும். அதனாலேயே பல விஷயங்களை கேட்காமையே விட்டுருவோம், சந்தேகத்தோடு அமல் செய்வோம், அல்லது தெரியாமலேயே அந்த காரியங்களை செஞ்சிட்ருப்போம். மார்க்கத்தினுடைய விஷயங்களில் வெட்கப்படக்கூடாது என்று சொல்வார்கள். 4 விஷயங்களில் வெட்கப்படக்கூடாது. அதில் ஒன்று, மார்க்கத்தில் சட்டத்திட்டங்களில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அது குறித்து கேட்பதற்கு வெட்கப்படக்கூடாது என்று பெருமக்கள் சொல்வார்கள். சஹாபாக்கள் பொதுவாக வெட்கப்பட மாட்டாங்க. இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனாக, அவர்களுடைய மகளை கட்டிய மருமகனாக இருக்கிற காரணத்தினால இது குறித்து கேட்கறதுக்கு ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருந்துச்சு. இருந்தாலும் கேட்காம விடக்கூடாது இல்லையா? அதனால் ஒரு சஹாபி இடத்துல சொல்லி அது குறித்து விளக்கம் கேட்க சொன்னாங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த சஹாபி பெருமானார்கிட்ட போய் கேட்டார், இந்த மாதிரி மதி வெளிப்பட்டால் குளிக்க வேண்டுமா, குளிப்பு கடமையாகுமா என்று கேட்டார். ஒருவருக்கு இச்சை ஏற்படுகின்ற அந்த நேரத்தில், மனைவியோடு நெருங்கக்கூடிய அந்த நேரத்தில் அவருக்கு அந்த உணர்வு மேலிடுகிற பொழுது அவரிடமிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு வகையான திரவத்திற்கு மதி என்று அரபியில் சொல்வார்கள். அதே உணர்ச்சி அதிகமாகி உச்சகட்டத்தை அடைகின்ற பொழுது ஒருவரிடமிருந்து வெளிப்படக்கூடிய அந்த திரவத்திற்கு இந்திரியம் என்று சொல்லப்படும்.
இந்திரியம் வெளிப்பட்டால் குளிப்பு கடமையாயிரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இந்திரியம் அப்படிங்கிறது அது துள்ளி குதித்து கொண்டு வெளியே வரும். உணர்ச்சி உச்சகட்டத்தை அடைகிற பொழுது ஆணிடமிருந்து துள்ளி குதித்து வரக்கூடிய நீருக்கு தான் இந்திரியம் என்று சொல்லப்படும். ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா மா உன் தாஃபிகுன் அப்படிங்கிறான். துள்ளி குதித்து வரக்கூடிய நீர் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். அப்போ துள்ளி குதித்து வர்றதுக்கு பேர் தான் இந்திரியம். ஆனால் மதி அப்படிங்கிறது துள்ளி குதித்து வராது. சாதாரணமான நிலையில் இந்த இச்சை ஏற்படுகிறக்கூடிய அந்த நேரத்தில் வந்து வெளிப்படக்கூடிய அந்த திரவம். ரெண்டாவது இந்திரியம் அப்படிங்கிறது கட்டித்தன்மை உடையது, கட்டித்தன்மை உடையதாக இருக்கும். மதி அப்படிங்கிறது கொஞ்சம் மிருதுவான தன்மை கொண்டதாக இருக்கும். இந்திரியம் வெளிப்படுகிற பொழுது ஒரு மனிதரால் அதை உணர்ந்து கொள்ள முடியும். அது வெளிப்பட்ட பிறகு ஒரு வகையான சோர்வு, தளர்வு நிலை ஏற்படும். ஆனால் மதி அப்படிங்கிறது அது வெளிப்படும் போது சில நேரங்களில் தெரியாமல் கூட இருக்கலாம். அது வெளிப்பட்டுட்டா தளர்வு, சோர்வு போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படாது. இப்படி இரண்டுக்கு மத்தியில் வித்தியாசங்களை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னால், மதி வெளிப்படுகின்ற பொழுது குளிக்க வேண்டுமா, அது குளிப்பு கடமையாக்குமா அப்படிங்கிற கேள்வி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அப்படி ஒருவருக்கு மதி வெளிப்படுகிற பொழுது அவர் குளிக்க தேவையில்லை, அந்த உறுப்பை மட்டும் கழுவி கொண்டு ஒது செய்து கொண்டால் போதுமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. ஆக சகோதரர்களே, மனைவியோடு ஒருவர் நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த மாதிரி மதி என்பது வெளிப்பட்டால் அவருக்கு குளிப்பு கடமையாகாது. அந்த இடத்தை கழுவி கொண்டு ஒது செய்து கொண்டால் போதுமானது என்பதை இந்த நேரத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். மதிக்கும் இந்திரிய துளிக்கும் இன்னொரு மிக முக்கியமான வித்தியாசம், மதி என்பது அது அசுத்தமானது. சிறுநீர் எப்படி அசுத்தமானதோ அந்த மாதிரி மதியும் அசுத்தமானது என்பது இமாம்களுடைய ஏகோபித்த முடிவாக இருக்கிறது. மதி ஒருவருடைய ஆடையில் பட்டுவிட்டால் அந்த ஆடையை தண்ணி ஊற்றி கழுவி சுத்தம் செஞ்சால் மட்டும்தான் அந்த ஆடையோடு தொழ முடியும், இல்லை என்றால் தொழ முடியாது. சஹலிபுனு ஹுனைஃப் என்று நினைக்கிறேன், அந்த சஹாபி பெருமானாரிடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி ஆடைகளில் மதி பட்டுவிட்டால் அந்த ஆடை எப்படி சுத்தம் செய்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஆடையில் தண்ணியை தெளித்து அந்த ஆடையை கழுவிய பிறகு அந்த ஆடையோடு தொழுது கொள்ளலாம் என்று சொல்வார்கள். மதி அப்படிங்கிறது அசுத்தமானது என்பதில் உலமாக்களுக்கிடையே கருத்து வேற்றுமை இல்லை.
ஆனால் மணி என்று சொல்லப்படுகின்ற அந்த இந்திரிய துளி அசுத்தமானதா தூய்மையானதா என்பதில் இருவேறு கருத்துக்கள் இருக்கிறது. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பொறுத்தவரை இந்திரிய துளி என்பது அது நஜீஸ், அசுத்தமானது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது சிறுநீர் எப்படி அசுத்தமானதோ, மதி எப்படி அசுத்தமானதோ, அந்த மாதிரி இந்திரிய துளியும் அசுத்தமானது என்பது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆய்வு. ஏன் அப்படின்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு பட்ட அந்த ஆடையை கழுவி விட்டுத்தான் அவர்கள் அந்த ஆடையோடு தொழுதிருக்கிறார்கள் என்று வரக்கூடிய ஹதீஸை அடிப்படையாக கொண்டு அவர்கள் இந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பொறுத்தவரை இந்திரிய துளி என்பது அது தாகிர், சுத்தமானது என்று சொல்கிறார்கள். ஒரு எச்சில் எப்படி சுத்தமானதோ, ஒரு சளி எப்படி சுத்தமானதோ, அந்த மாதிரி இந்திரிய துளியும் சுத்தமானது என்பது இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆய்வு. ஏனென்றால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்களில் இப்படி வருது, இந்திரிய துளிப்பட்ட அந்த ஆடையை ஈரமாக இருக்கிற பொழுது கழுவினார்கள், அதே சமயத்தில் காய்ந்த நிலையில் இருக்கிற பொழுது அதை விரலால் சுரண்டு எடுத்து அதற்கு பிறகு அதே ஆடையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்போ இந்திரிய துளி சுத்தமாக இருப்பதால் தான் அவங்க அதே ஆடையில் தொழுதுருக்கிறாங்க. சும்மா லேசாக சுரண்டி விட்டுட்டு அதே ஆடையில் தொழுதுருக்கிறாங்க. அசுத்தமானதாக இருந்திருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி தொழுதிருக்க மாட்டாங்க என்று இந்த ஹதீஸை வைத்து இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்திரிய துளி தூய்மையானது என்றே சொல்கிறார்கள். தூய்மையானது என்று சொன்னாலும் கூட அவ்வாறு அந்த இந்திரிய துளிகள் ஆடையில் பட்டுவிட்டால் அதை சுத்தம் செய்துவிட்டு தொழுவதுதான் ஏற்றமானது என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நமக்கு இந்த மாதிரியான நிலைகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆடைகளில் பட்டிருக்கும், நம்ம கவனம் இல்லாமல் அதே ஆடையில் தொழுதுருவோம். அப்படி தொழுதுட்டா கூடுமா கூடாதா அப்படின்னு கேட்கும் பொழுது ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கருத்தின் பிரகாரம் அது சுத்தம் என்று அவர்கள் சொல்லுகிற காரணத்தினால், ஒருவேளை அப்படி ஒருவர் எந்திரி துளி பட்ட அந்த ஆடையோடு ஒருத்தர் தொழுதுட்டார் அப்படின்னு சொன்னால் தொழுகை கூடும். எப்படி ஒரு எச்சில் பட்டு அதே ஆடையோடு தொழுதா தொழுகை கூடுமோ, ஒரு சளி ஒரு ஆடையில் பட்டு அதே ஆடையோடு கழுகாமல் அதே நிலையில் தொழுதால் தொழுகை கூடுமோ, அந்த மாதிரி இந்திரிய துளி பட்டு அந்த ஆடையோடு தொழுதாலும் தொழுகை கூடும் அப்படிங்கிறது ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஆடையோடு தொழுததாக ஹதீஸ் ஷரீஃபில் பார்க்க முடிகிறது. சஹாபாக்களுடைய வரலாறுகளும் நமக்கு அதை உணர்த்துகிறது. உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு பயணத்தில் இருக்கிற பொழுது அவங்களுக்கு குளிப்பு கடமையாயிருச்சு. தண்ணீர் எடுத்து வர சொல்லி அவங்க குளித்தாங்க. குளித்து முடித்த பிறகு அந்த பட்டை அந்த ஆடையை தண்ணீரை வைத்து லேசாக கழுவி சுத்தம் செஞ்சிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருந்த அப்துல்லாஹிப்னு அம்ரிபின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்களாம், உமர் அவர்களே, நீங்கள் இந்த ஆடையை மாற்றிட்டு வேற ஒரு ஆடையில் தொழுதுருக்கலாமே, வேற ஒரு ஆடையில் தொழுகத்தானே செய்யலாம், இந்த ஆடையை நீங்கள் சுத்தம் செஞ்சு தொழுக வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்களாம், எனக்கு வேறு ஆடை இருக்குது, சில பேருக்கு ஆடை இல்லாமல் கூட இருக்கலாம் இல்லையா, இப்போ அவங்க என்ன செய்வாங்க, அதனால் அந்த சிரமத்தை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதே ஆடையை நான் சுத்தம் செய்து அந்த ஆடையிலேயே தொழ வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. அதனால் இந்திரிய துளி பட்டு விட்டால் ஒருவர் அதை கழுகாமல் அப்படியே தொழுது விட்டாலும் தொழுகை கூடும், ஏனென்றால் அது சுத்தமானது என்ற கருத்தின் பிரகாரம். இருந்தாலும் அதை கழுவிவிட்டு சுத்தம் செய்துவிட்டு அந்த ஆடையை உடுத்தி தொழுவதுதான் ஏற்றமானது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் வதி என்று ஒன்று இருக்கிறது, அதையும் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மதி என்று சொன்னால் ஒருவர் இச்சையோடு இருக்கிற பொழுது அதனுடைய ஆரம்ப ஸ்டேஜில் அவர்கிட்ட வெளிப்படக்கூடிய மிருதுவான திரவம், அது அசுத்தமானது. அது வெளிப்பட்டால் குளிப்பு கடமையாகாத வரைக்கும் அந்த இடத்த கழுவி அவர் சுத்தம் செஞ்சுட்டு ஒழு செஞ்சுட்டா போதுமானது. இந்திரிய துளி வெளிப்பட்டால் குளிக்கணும், குளிப்பு கடமையாயிரும். பட்ட அந்த ஆடையை கழுவிட்டு தொழுகணும். வதின்னு ஒன்று இருக்குது. வதின்னா என்ன? ஒருவர் பீஷா போகிற பொழுது யூரின் போகக்கூடிய அந்த நேரத்தில் அந்த யூரினோடு சேர்ந்து ஒரு கட்டித்தன்மையுடைய ஒரு வெண்மையான ஒரு திரவம் ஒன்று வெளிப்படும். நிறைய பேர் இதை உணர்ந்திருக்கலாம். இதுக்கு வதி என்று அரபியில் சொல்வார்கள். இப்போ இந்த மாதிரி ஏற்பட்டால் சட்டம் என்ன? சில பேர் அது குளிப்பு கடமையாயிரும், குளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. இல்லை, அவ்வாறு சிறுநீரோடு வெளிப்படக்கூடிய அந்த திரவம் அப்படிங்கிறது இந்திரிய துளி அல்ல, அது ஒரு உடல் பலவீனத்தினால் அதிக சூட்டினால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். அதற்கு பேர் வதி என்று சொல்வார்கள். அவ்வாறு வெளிப்படுகிற பொழுது மதிக்கு என்ன சட்டமோ அதே மாதிரி சட்டம் தான் இதுக்கும். அதாவது அந்த இடத்த கழுவி சுத்தம் செஞ்சுட்டு ஒழு செஞ்சுக்கிட்டாவே போதுமானது, குளிப்பு கடமையாகாது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மார்க்க சட்ட திட்டங்களை முழுமையாக புரிந்து கொண்டு அமல் செய்யக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.